வயது வரம்பெல்லாம் கிடையாது. மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணணும்னு கூட கட்டாயம் கிடையாது. ஒரு சிம்டம் இருக்குது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ண வேண்டியதான். மற்றபடி நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுறதுல 90% நார்மலாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு டிஃபெக்ட் இருக்கும், ஏதாவது ஒரு டிசீஸை சந்தேகப்படுறாரு டாக்டர் அப்படின்னா அது சம்மந்தமான டெஸ்ட்டுகள் பண்ணிக்கலாம். இல்லை ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கொலஸ்ட்ராலு, பிபி, கிட்னி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டெஸ்ட்டுகள் பண்ணிக்கலாம். அது அந்தந்த கண்டிஷனை பொறுத்து இருக்குது. எல்லாருக்கும் இப்போ கொலஸ்ட்ரால் பார்க்குறதுக்கு வயசு வந்து 40 வயசுலேருந்து பார்த்தா போதும். சாதாரணமாக இருக்கவங்க 30 வயசுலேருந்து பார்த்தா போதும். ஒபீஸாக இருக்கான் அவன் 25 வயசுலேயே 20 வயசுலேயே 100 கிலோ இருக்கான், 110 கிலோ இருக்கான்னா அவனுக்கெல்லாம் ஏழியராக பார்க்கணும். இல்லை சைலண்டாக இருந்து 20 வயசுல 25 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வர்றவங்கலாம் இருக்கான், அவனுக்கு கொலஸ்ட்ரால் கண்ணாபின்னாடி இருந்திருக்கும். ஆனால் பிபி செக்கப் அது எல்லாமே ஒரு ஏஜ், அந்த அவங்க பேராமீட்டர்ஸ் இருக்குது. அவங்க height, weight, habit, sedentary habit. அவன் 5 மணி நேரம் தான் தூங்குவான், 5 மணி நேரம் தான் தூங்குவான், முக்கால்வாசி நேரம் சாப்பிட்டுட்டே தான் இருப்பான், வேலையே பார்க்க மாட்டான், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இருக்காது. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மாஸ்டர் செக்கப் ஏர்லியராக வரணும். 20 வயசு 25 இண்டிவிஜுவலைஸ்டு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்தந்த காலங்கள்னு ஒன்று இருக்குது. அதனால் ஆனால் ஒரு 40 இயர்ஸுக்கு மேலே இங்கே வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு செக்கப் பண்ணிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பேராமீட்டர்ஸ் நமக்கு ஹை பிபி இருக்கா, சுகர் இருக்கா, ஹைப்பர் டென்ஷன் இருக்கா, அதெல்லாம் ஒரு ரொட்டீன் செக்கப் வர்றது. ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சோன்னா அப்புறம் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு நார்மல் இண்டிவிஜுவல்னால் ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கலாம். இசிஜிலலாம் ஒன்றும் சேஞ்சஸ் வரப்போகிறது இல்லை. இசிஜின்னா அங்கே இருதயம் இருக்குங்கிறத காட்டி கொடுக்கும். அவனுக்கு இருதயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் நிறைய பேர் இசிஜி எடுக்கிறதுல கண்டுபிடிக்கிறோம். இருதயம் இருக்கும், ஆனால் இருதயமாக இருக்குதா, அவன் ஒரு இதயமுள்ள மனிதனா அப்படிங்கிறது அது வேறு கதை. இசிஜியில் வந்து நீங்கள் ரெக்கார்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இசிஜி அங்கே தான், அங்கே ஹார்ட் அங்கே தான் இருக்குது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்டுக்கு போய் இசிஜி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. எதுக்காக பார்த்தாங்கம்மா, ஹார்ட் அங்கே இருக்கான்னு பார்த்தாங்களான்னு கேட்பேன் நான் கேள்வி. இல்லை டாக்டர், எனக்கு ஒரு மாதிரி தலை சுற்று மாதிரி இருந்ததில்ல, அதனால் பார்த்தோமாங்க. அதனால் உங்கள் டாக்டர் முடிவு பண்ணணும். உனக்கு ஒரு மாஸ்டர் செக்கப் வேணுமா, டாக்டர் முடிவு பண்ணணும். டாக்டர்கிட்ட காட்டி டாக்டர் எனக்கு வேணுமான்னு கேட்டிங்கன்னா அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்மளாக எனக்கு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிடுங்க அப்படின்னா அது சரிப்பட்டு வராது.